நண்பர்களுக்கு வணக்கம். smart city erode சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈரோட்டில் வந்து நிறைய இடங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ முக்கியமாக வந்து ரொம்ப இப்போ நம்ம எந்த இடத்த பார்க்கணும்னு வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஆடியோ உங்களுக்கு கேட்குதுங்களா? ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஆடியோ உங்களுக்கு கேட்குதா? கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பெரியார் அண்ணா நினைவகம் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
அதான் சொன்னீங்களே
ஓகேங்களா? தெரியுதுங்களா? ஆக்சுவலாக வந்து உங்களுடைய கமெண்ட் எனக்கு தெரிய மாட்டேங்குது, என்ன காரணம்னு தெரில. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரியார் அண்ணா நினைவகத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பார்வை நேரம் போட்டிருக்காங்க. காலை 9 மணி முதல் 1 மணி வரை, மாலை 2 மணி முதல் 6 மணி வரையும் போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்க்கறதுக்கு அனுமதி இலவசம் தான். ஓகேங்களா? அனுமதி இலவசங்க. இதுதான் அவருடைய பில்டிங்க. தெரியுதுங்களா? நம்ம வந்து இப்போ அவர் வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்கிறோம். இது வந்து அரசாங்கம் வந்து அதை வந்து இது அரசுடைமையாக்கப்பட்டதுனால அரசாங்கம் வந்து அதை வந்து பராமரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, அரசு தமிழ்நாடு அரசு அப்படின்னு போட்டிருக்காங்க. இருங்க, நான் ஒரு நிமிஷம் உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அப்படின்னு போட்டு தெரியுதுங்களா? தந்தை பெரியார் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தோற்றம் 17/9/1879, மறைவு 24/12/1973. ஓகேங்களா? போட்டிருக்காங்க. இது ஒவ்வொன்றா அவருடைய இதை போட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து அண்டர்டேக் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அந்த நினைவு தூண் நினைவகத்தில் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பெரியார் நினைவகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் திருமதி ஈவேரா மணியம்மையார் அவர்கள் தலைமையில் திறந்து வைத்தார்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பெரியார் பிறந்த மண் இடம் இது ஒன்று. இன்னொன்று வந்து அண்ணா அவர்கள் வந்து இவர்கிட்ட பணிபுரியும் போது அலுவலகம் வச்சுருந்தாரு. அந்த அலுவலகம் இதுக்கு பேக்கில் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக இப்போ தான் நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், இது வந்து கவர்மெண்ட் பர்மிஷனோட தான் வந்து வீடியோ எடுக்கணுங்க அப்படின்னு சொன்னால உள்ள அலோவ் பண்ணலை. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கவர்மெண்ட்ல வந்து பர்மிஷன் வாங்கிட்டு நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல வந்து கண்டிப்பாக நம்ம லைவ் போடலாம். ஆக்சுவலாக எனக்கு தெரியாது கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் வந்திருக்கிறாங்கன்னு தெரியாது ஒன்று. இன்னொன்று என்னென்னா பர்மிஷன் வாங்கன்னு தெரில, கலெக்டரேட்டில் பர்மிஷன் வாங்கி சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து கண்டிப்பாக அடுத்த லைவ்ல வந்து இதோட ஃபுல் வீடியோவும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஒரு பயனுள்ள தகவல்கள் வந்து நமக்கு இனிமேல் இந்த smart city erode அப்படின்ற சேனலில் வரும். நீங்கள் அனைவரும் பார்த்து பயன்பெற்று கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, இங்கே வந்து கமெண்ட் தெரிய மாட்டேங்குது, அதனால் நான் எதுவும் கமெண்ட் படிக்க முடியல. ஓகேங்களா? என்னுடைய ஆடியோ கேட்குது அப்படின்றதும் சரியாக தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து இதை ஃபோன் இது மைக் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் அதுவும் சரியாக தெரியல. ஓகே, நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா நான் வந்து தெரிஞ்சுக்குவேன் உங்களுக்கு ஆடியோ கேட்குது அப்படின்றத. வெயிட் பண்ணுங்க, நான் முடிஞ்சால் இந்த லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் அடுத்த லைவ்ல நான் வந்து இப்போ சந்திக்கிறேன் உங்களை. ஓகேங்களா? பில்டிங் பாருங்க எவ்வளோ அருமையாக நல்லா பராமரிச்சிருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு அரசு. இது வந்து என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் போகுதுங்க. ஆக்சுவலாக என்னென்னா உள்ள வரைக்கும் போகுது. இதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அலுவலகம். தெரியுதான்னு தெரியல, நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, ஜூமிங் வரல, வெயிட் பண்ணுங்க, என்னன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, நன்றிங்க. நம்ம மறுபடியும் லைவுக்கு வரேன் உங்களுக்கு.